Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ட்ரெஸ்ஸுங்களில் எல்லாம் கரை பிடிச்சிச்சின்னா அந்த கரையை எப்படி சரி பண்ணிக்கலாம், எந்த ஒரு குளோரினோ ப்ளீச்சிங் பவுடரு பேக்கிங் சோடா எதுவுமே இல்லாமல் ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் எப்படி நம்ம கிளியர் பண்ணிக்கலான்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கல்லில் போட்டு ரொம்ப நேரம் போட்டு தேய்ச்சி உரைச்செல்லாம் ஒன்றும் துவைக்கலாம் தேவையில்லை, கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி உங்களுக்கு என்ன வேணால் காமிக்கிறேன்னா, ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட கரை எப்படி போக வைக்கலாங்கிறது பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஸ்கெட்ச் பென்னோடது உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் கரை, இது இப்போ எங்கேயாவது போயிடுச்சுன்னா ஆயிலெல்லாம் நம்ம ட்ரெஸ் மேலே பட்டுச்சுன்னா அது ஒரு மாதிரி தெரியும்ல, அதெல்லாம் எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்தது என்ன நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னா, ட்ரெஸ்ஸில் ஏதாவது குழம்பு ஊற்றிருச்சுன்னா, இல்லை ஏதாவது இந்த மாதிரி ஊறுகாய் ஏதாவது ஏதாவது சம்திங் ட்ர குழம்போட ஏதாவது கரை பட்டுருச்சுன்னா அது நம்ம ட்ரெஸ்ஸில் அசிங்கமாக தெரியும்ல, அதெல்லாம் எப்படி போக வைக்கலாம். அதே மாதிரி நான் இந்த இதில் சொல்கிற டிப்ஸு யூஸ் பண்ணி உங்களுக்கு ஒயிட் கலரில் ஏதாவது கரை இருந்துச்சுன்னா அது எல்லா இடத்துலையுமே இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர் ட்ரெஸ்லேயே தான் யூஸ் பண்ண முடியுங்கிறது இல்லை, கலர் ட்ரெஸ்ஸில் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பெண்ணோட கரை எப்படி போக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் என்ன எடுத்துருக்கிறேன்னா ஒரு பெர்ஃப்யூம் ஒன்று எடுத்துருக்குறோம். அந்த பெர்ஃப்யூம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட கரை இருக்கப்பட்டிருக்குதில்ல அந்த இடத்துல அடித்து விட்டுருங்க. அப்புறம் பெர்ஃப்யூம் வச்சு அடிக்கும்போதே உங்களுக்கு ஒரு இது தெரியும். அப்புறம் நான் அடித்து விடும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெண்ணோட கரை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, அந்த பெண்ணோடது பார்த்தி இங்கே பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், ஸ்ப்ரெட் ஆகுது. அந்த ஸ்ப்ரெட் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா அதுலேயே நமக்கு தெரியுது போகுன்ட்டுன்னு. இந்த ஸ்ப்ரெட் ஆகும்போது என்ன பண்ணணும்னா, நீங்கள் போட்டுட்டு இப்படி கொஞ்சம் ரப் பண்ணிக்கோங்க. இதில் நான் தப்பாக ரப் பண்ணி காமிக்கிறேன். எப்படின்னா இப்படி ரெண்டு துணி இப்படி மடித்து வச்சுட்டு இப்படி ரெண்டு கையில் போட்டு தேய்க்கிறேன். இது நான் வேஸ்ட்டு துணினால நான் அப்படி பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு காமிக்கணுங்கன்னா. ஆனால் நீங்கள் வந்துட்டு அப்படி பண்ணாதீங்க, கை வச்சே தேய்ங்க, இல்லாட்டி ஏதோ ப்ரெஷ் ஏதோ ஒன்று வச்சு இப்படி ரப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கை வச்சு தேய்க்கும் போது பார்த்தீங்களா அந்தாண்ட சைடில் கொஞ்சம் பட்டிருக்கும். அதனால் கை வச்சு இப்படி தேய்ச்சி பண்ணாதீங்க, கையிலேயே பார்த்தீங்கன்னா லைட்டாக இது பண்ணி பண்ணுங்கள். இப்போ ஓரளவுக்கு போயிடுச்சா, திரும்ப இன்னும் கொஞ்சம் போகிறதுக்கு இருக்கனால நான் இன்னும் கொஞ்சம் பர்ஃப்யூம் அடித்து விட்டுட்டேன். அடித்து விட்டுட்டு கையில் இப்படி நல்லா தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டுட்டு பாருங்கள் எப்படி போயிடுச்சு பார்த்தீங்களா. இது எவ்வளோ சிம்பிளான ஒரு ட்ரிக்கு தான், ஆனால் இது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். இப்படி ஒரு பர்ஃப்யூம் அடித்து விட்டாலே இந்த கரை போகும்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும்ல. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணி வர்றேன். ரொம்ப ஈஸி தான். நிறைய பேர் என்ன பண்ணுவோன்னா, ட்ரெஸ்ஸில் கரை பிடிச்சிச்சு, ஐயோ போச்சு இந்த ட்ரெஸ்ஸே வீணாக பண்ணிட்டேன் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த கவலையே வேணாங்க. ஜஸ்ட் ஒரு பர்ஃப்யூம் இப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்க இந்த மாதிரி ஸ்கெட்சு பெண்ணிலெல்லாம் இப்படி பண்ணி விட்டு வந்துடுவாங்க வீட்டில் ட்ரெஸ்ஸில். இது எப்படி போக வைக்கிறதுங்கிறதும் காமிக்கிறேன் பாருங்கள். நானே அந்த ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸில் ஸ்கெட்ச் பண்ணி வச்சு மார்க் பண்ணியிருக்குது.
இதுக்கும் நம்ம என்ன பண்ணலான்னா, இதுக்குமே நம்ம ஒரு perfume அடித்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஆகுங்கிறது பார்க்கலாம். பாருங்க, நான் perfume அடித்து விடும்போது பாருங்கள், சேம் அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு வந்த மாதிரி அந்த இங்க் எல்லாமே அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஒரு ப்ரெஷ் வச்சு தேய்ச்சி விட்டு பார்க்குறேன். ஆனால் நம்ம பெண்ணோட கரைனா போயிடும். ஆனால் இந்த மாதிரி ஸ்கெட்ச் பெண்ணோட கரை வந்துட்டு போகவே போகாது, எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆக மட்டும்தான் செய்யும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வீட்டில் உங்கள்கிட்ட என்ன டூத் சரி சாரி டூத் பேஸ்ட் இருக்குதோ அந்த டூத் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அந்த டூத் பேஸ்ட்டு கொஞ்சம் அந்த இடத்துல இப்படி தேய்ச்சி விட்டுட்டு, உங்ககிட்ட ஏதாவது பழைய ப்ரெஷ் ஏதாவது இருந்துச்சுன்னா இப்படி தண்ணியில் தொட்டுட்டு லைட்டாக அப்படியே ப்ரெஷ் வச்சு இப்படி தேய்ச்சி விட்ருங்க. நீங்கள் கல்லில் போட்டெல்லாம் ரொம்பலாம் போட்டு தேய்க்க வேணாம். அப்படி தேய்ச்சாலுமே நம்ம துணி தான் வீணாக போகும். அதனால் உங்ககிட்ட ஏதாவது இந்த மாதிரி ப்ரெஷ் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் அந்த ப்ரெஷ் வச்சே ஒன்று தேய்ச்சி விட்டால் போதும். உங்கள் தேய்க்கும் போதே தெரியுதா, அப்படியே எல்லாமே போகுது. இதெல்லாம் சிம்பிள் ட்ரிக்கு தாங்க. டெய்லி லைஃப்பில் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயங்கள் தான் இதெல்லாம். பாருங்கள், நான் ரப் பண்ணி விட்டுட்டு ஒரு தண்ணியில் கழுகி எடுத்தேன். கழுகி எடுக்கும்போது பாருங்கள் இன்னும் கொஞ்சம் தெரியுதாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா இன்னும் கொஞ்சம் பேஸ்ட்டு போட்டுட்டு திரும்ப தேய்ச்சி விட்றேன். ஏன்னா நல்லா போகணும்ல அது, நல்லா நல்லா தேய்ச்சி விட்ரும். தேய்ச்சி விட்டுட்டு வாஷ் பண்ணி பாருங்கள், நல்லா போகும். கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். நமக்கு டெய்லி லைஃப்பில் நமக்கு ஈஸியான இந்த மாதிரி சின்ன சின்ன tips எல்லாம் நிறைய இருக்கு. ஆனால் நமக்கு தான் தெரியாது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஈஸியாக போயிடுச்சா உங்களுக்கு தெரியுதா இப்போ எப்படி போயிருக்குன்னு. நெக்ஸ்ட்டு நம்ம பாரு குழம்பு கரை ஒன்று இது பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டில் ஊறுகாய் வந்துட்டு அந்த துணி மேலே இப்படி கொஞ்சம் தேய்ச்சி விட்டு உங்களுக்கு காமிக்கணுன்னுக்காக தேய்ச்சி விட்டுட்டேன். தேய்ச்சி விட்டுட்டு காமிக்கலான்னு. இதுலேயுமே நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ப perfume பண்ண எதுக்கு ஃபஸ்ட்டு பண்ணுறேன் அப்படின்னா அது கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகிடும் நமக்கு, நல்லா ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். நமக்கு கொஞ்சம் ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த கரையெல்லாம். அதுக்காக மட்டும்தான் அந்த perfume ஃபஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விடுறது. ஆனால் எப்போவுமே இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற டூத் பேஸ்ட்லேயே நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாங்க. எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்லை. சேம் இப்போ இதே மாதிரி நான் perfume அடித்து விட்டுட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பாருங்க கொஞ்சமாக பேஸ்ட் அப்ளை பண்ணி வர்றேன். கொஞ்சமாக பே நான் இது கொஞ்சம் தான் அப்ளை பண்ணியிருக்குது. ஏன்னா அது ஒரு வேஸ்ட்டு துணி, அது இல்லாமல் கொஞ்சோண்டு தானே நான் உங்களுக்கு, கொஞ்சோண்டு இல்லை கொஞ்சமாக தானே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதனால் கொஞ்சம் தேய்ச்சி விட்டுருக்கிறேன். சரி, அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஏன்டா பச்சை கலரில் இருக்கிறேன்னு யோசிக்காதீங்க. அது முன்ன கழுகுன தண்ணியே தான். அந்த அதே தண்ணியில் தான் திரும்ப இதுவும் வந்துட்டு வாஷ் பண்ணி காமிக்கிறேன். அதனால தான் அந்த கலரில் இருக்குது. இல்லைன்னா ஒரு சிலவங்க கமெண்டில் இதைனா நீங்கள் வேறு ஏதோ தண்ணியில் கழுகுறீங்கன்னு கேட்க போகிறீங்க. அதுக்கு நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், அதே மாதிரி நான் சேம் அதே மாதிரி பேஸ்ட்டு தேய்ச்சிட்டு நல்லா கழுகி விட்றேன். இது நான் மெல்ல தேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் கண்டிப்பாக போகுங்க. பாருங்க, இப்போ தேய்ச்சி விடும்போது ஓரளவுக்கு போயிடுச்சு. அந்த கீழே குட்டி குட்டியாக தெரியறது பார்க்காதீங்க, நான் மேலே தான் தேய்ச்சேன்.
திரும்பவும் கொஞ்சோண்டு போட்டுட்டு நல்லா தேய்ச்சி விடும். தேய்ச்சி விட்டுட்டு கழுவி பாருங்கள், கண்டிப்பாக போகும். உங்கள் இதுக்காக நாங்கள் கரைப்பட்டுருச்சுன்ட்டுனெல்லாம் நீங்கள் நிறைய ட்ரெஸ்ஸு வேஸ்ட் பண்ண தேவையே இல்லை. உங்கள் எந்த ட்ரெஸ்ஸும் வேஸ்ட்டாக நான் போகாதுங்க. எல்லா ட்ரெஸ்ஸுமே நீங்கள் கரைப்பட்டிருக்கிற எல்லா ட்ரெஸ்ஸும் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தா போதும், உங்களுக்கே தெரிஞ்சு போயிடுது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. பாருங்க, நான் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இதுவும் கழுகி எடுத்து காமிக்கிறேன். என்னோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால், இல்லை நான் பேசுகிறது, நான் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் இன்னும் நான் இம்ப்ரூவ் பண்ணணும், எதாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ எப்படி க்ளீன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? கீழே இருக்கிற அந்த குட்டி குட்டியாக இருக்கிறது பார்க்காதீங்க, நான் அதெல்லாம் பண்ணவே இல்லை, மேலே இருந்து அதுதான் பண்ணேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயில் கரை. ஆயில் கரை தான் காமிக்கிறேன் நெக்ஸ்ட்டு. இது எங்கடா போச்சுன்னு தேடிட்டு இருக்கிறேன் நான். அந்த ஆயில் கரை எங்கடா, என்னை சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி க்ளீன் பண்ணும்போது இப்போ ஆயில் கரை எங்கே இருக்குதுன்னே எனக்கு தெரியல. ஆ கிடச்சிருச்சு, இங்கே தான் அந்த ஆயில் கரை இருந்துச்சு. அந்த இடத்துலையுமே நான் ஜஸ்ட் ஒரு பேஸ்ட்டு தான் அப்ளை பண்ணி விட்ருக்குறேன். எல்லா இடத்துலையும் பேஸ்ட்டு தாங்க. பேஸ்ட்டு வச்சு க்ளீன் பண்ணாலே போதுங்க, எல்லாமே க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்க, பேஸ்ட் வச்சு தேய்ச்சி விட்டுட்டு கழுவுனா போதும். ஆனால் நான் இந்த வீடியோவிலே பேஸ்ட்டு வச்சுட்டு கழுவி காமிக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஏன்னா தண்ணி பட்டுருச்சுன்னா அந்த ஆயில் கரை போயிடுச்சா என்னன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. ஆனால் போயிடுங்க, நான் சொல்கிறேன், போயிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. பேஸ்ட் வச்சுட்டு தேய்ச்சி கழுவி விட்டு பாருங்கள். சரி, என் கையிலெல்லாம் ஆயிடுச்சு அந்த ஆயில் மாதிரி ஒரு மாதிரி வளவலான்னு ஆயிடுச்சு அதை வச்சு தேய்க்கும்போது. ஆனால் உங்களுக்கு இது வீடியோவில் தெரியவே தெரியாது, ஏன்னா எண்ணெய் கரைல்ல, அது எப்படி தெரியும் தெரியாது.
பாருங்கள், இப்போ களி.
அதே மாதிரி ஒரு ஈஸியான டிப்பு தாங்க அடுத்தது. உங்களோட பேக்கில் எங்கேயாச்சும் இப்போ இந்த மாதிரி பென்னோட மார்க்ஸ் எல்லாம் இருந்துச்சுனாலும் ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான். இப்போ நான் ஒரு பென்னோட இது பென் வச்சு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இதுக்குமே நீங்கள் ஒரு பர்ஃப்யூம் எடுத்துகிட்டு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு துணி வச்சுட்டு லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டாலே போதும், நல்லா க்ளீன் ஆகிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே பென்னோட மார்க்ஸும் இதோடலேருந்து போயிடும். ஒரு ஸ்ப்ரே பண்ணி ஒரு பர்ஃப்யூம் எடுத்து ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதும், நல்லா அழகாக க்ளீன் ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். பாய்.